திருத்துறைப்பூண்டி வட்டம் திருவலஞ்சுழி தகரவெளி கிராமத்தில் இருந்து அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் புற்றடி மாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவிற்கு வருகை தந்த 20,000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் தகரவெளி திருவலஞ்சுழி அருள்மிகு ஸ்ரீ புற்றடி மாரியம்மன் ஆலய பங்குனி தீமிதி திருவிழா இன்று துவங்கியது. முதல் நாள் திருவிழாவில் இன்று காலை முதலே பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவடைய வேண்டி பால்குடங்கள் எடுத்தும் பாடை காவடி சேவல் காணிக்கை கொடுத்தும் வழிபட்டனர். தகரவெளி கிராமத்தைச் சேர்ந்த சதாசிவம் குடும்பத்தினர் தொழில் அதிபர் ரமேஷ் என்பவரால் அருள்மிகு ஸ்ரீ புற்றடி மாரியம்மன் ஆலய திருவிழாவிற்கு வருகை தந்த 20,000 பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ புற்றடி மாரியம்மன் அருளை பெற்றனர்.